பரிதவிக்கும் மனதோடு போராட்டம் செய்யவென விழித்திருக்கும் அறிவு விழிமூடி தூங்க விடுவதாயில்லை. பரிதவிக்கும் மனதோடு போராட்டம் செய்யவென விழித்திருக்கும் அறிவு விழிமூடி தூங்க விடுவதாயில்லை. வலிய சண்டைக்கு வெளிக்கிட்டு வரும் அறிவோடு மல்லு கட்டியே நொந்து போகும் மனமும் திருந்துவதாக தெரியவில்லை. அட வலிய சண்டைக்கு வெளிக்கிட்டு வரும் அறிவோடு மல்லு கட்டியே நொந்து போகும் மனமும் திருந்துவதாக தெரியவில்லை. தூக்கத்தை தொலைத்து இரவோடு இரவாய் நினைவு குப்பைகளை வழமை போலவே கிளறத் தொடங்கியது மனம். அட தன் தூக்கத்தை தொலைத்து இரவோடு இரவாய் நினைவு குப்பைகளை வழமை போலவே கிளறத் தொடங்கியது மனம். வெறுப்பின் எச்சம் சினத்தை தூண்ட எதை தேடுகிறாய் என சண்டைக்கு வந்தது அறிவு. பேசாமல் கிடவென அடம்பிடித்த மனம் அழத் தொடங்கியதும் அந்த கேள்வியுடனேயே மாற்று வழி ஏதுமின்றி மௌனமானது அறிவு. அட பேசாமல் கிடவென அடம்பிடித்த மனம் அழத் தொடங்கியதும் அந்த கேள்வியுடனேயே மாற்று வழி ஏதுமின்றி மௌனமானது அறிவு. உறவெனச் சொன்னவர் உருக்கு உருவங்களெல்லாம் நிழலாடி வந்தன. அருண்டவன் கண்ணில் இருண்டவையெல்லாம் பேயாய் தெரிந்தன. அட உறவெனச் சொன்னவர் உருவங்களெல்லாம் நிழலாடி வரவே அருண்டவன் கண்ணில் இருண்டவையெல்லாம் பேயாய் தெரிந்தன. தேவையை பொறுத்து பாசத்தை கொட்டிய உதிரத்தின் உறவுகள் பேசிய வார்த்தை காலத்தை கடந்தும் காதினில் கேட்க மாயங்கள் செய்யும் காசதைச் சேர்க்க தவறிய உன்னை தேடியே வந்தா உறவாடத் தோன்றும் என்றது அறிவு. அட மாயங்கள் செய்யும் காசதைச் சேர்க்க தவறிய உன்னை தேடியே வந்தா உறவாடத் தோன்றும் என்றது அறிவு. வஞ்சக புகழ்ச்சி வார்த்தையில் மயங்கி உயிரென நினைத்த உறவுகள் சாவும் விழிநீர் வடிய கரைந்தது இருட்டில். அட வஞ்சக புகழ்ச்சி வார்த்தையில் மயங்கி உயிரென நினைத்த உறவுகள் சாயம் விழிநீர் வடிய கரைந்தது இருட்டில். நெஞ்சத்தை நிறைத்த நட்பின் ஊற்றும் வறுமையைக் கண்டால் வற்றிய குளமாய் வறண்டே போச்சென புகஞ்சது நெஞ்சம். அட நெஞ்சதை நிறைத்த நல் நட்பின் ஊற்றும் வறுமையைக் கண்டால் வற்றிய குளமாய் வறண்டே போச்சென புகஞ்சது நெஞ்சம். நட்பெனச் சொல்ல வசதியாயிருக்கு, உதவிகள் கேட்டால் தலையடி என்றே பிரிந்தவர் உனக்கு நட்பா சொல்லென கேட்டது அறிவு. அட நட்பெனச் சொல்ல வசதியாயிருக்கு, உதவிகள் கேட்டால் தலையடி என்றே பிரிந்தவர் எல்லாம் உனக்கு நட்பா சொல்லென கேட்டது அறிவு. உறவுகள் கலந்த மகிழ்வென நினைத்த முகமூடி நட்பின் மெய்முகம் பார்த்து இருண்டது இன்னும் இன்றைய இரவு.
அட உணர்வுகள் கலந்த மகிழ்வென நினைத்த முகமூடி நட்புகள் மெய்முகம் பார்த்து இருண்டது இன்னும் இன்றைய இரவும். கானல் நீராய் அன்றைய காலம் மனதினில் கனவாய் வந்தே போக சுமையென உணர்வும் சோர்ந்தது இன்னும். அட கானல் நீரதாய் அன்றைய காலம் மனதினில் கனவாய் வந்தே போக சுமையால் உணர்வும் சோர்ந்தது இன்னும். குப்பைகள் எதற்கு உனக்குள் சேர்த்தாய், அள்ளி கொட்டி எரித்திடு நீயும் இன்றைய கால நியதிகள் இவையே. இறையாய் இருந்தது உறவும் நட்பும் மெய்யதாய் இப்போ இல்லவே இல்லை. அன்று இறையாய் இருந்தது உறவும் நட்பும் மெய்யதாய் இப்போ இல்லவே இல்லை. காலத்தை வெல்ல தனிமையும் போதும், நிறைவதைக் காண வாழ்விது போதும், மெய்யதைத் தேடு அதுவே நிலைக்கும். அட காலத்தை வெல்ல தனிமையும் போதும், நிறைவதைக் காண வாழ்விது போதும், மெய்யதைத் தேடு அதுவே என்றும் நிலைக்கும்.